விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி மலாக்கி அதிகாரம் 2. இப்பொழுது குருக்களே, உங்களுக்கு நான் தரும் கட்டளை இதுவே. என் பெயருக்கு மாட்சி அளிக்க வேண்டும் என்பதை உங்கள் இதயத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். எனக்கு நீங்கள் செவி கொடுக்காவிடில் உங்கள் மேல் சாபத்தை அனுப்புவேன். உங்களுக்குரிய நல்லாசிகளை சாபமாக மாற்றுவேன். ஆம், இக்கட்டளைக்கு உங்கள் இதயத்தில் இடம் அளிக்காததால் ஏற்கனவே அவற்றை சாபமாக மாற்றிவிட்டேன் என்று படைகளின் ஆண்டவர் சொல்கிறார். இதோ, உங்களை முன்னிட்டு நான் உங்கள் வழிமரபை கண்டிப்பேன். திருநாள் பலி விலங்குகளின் சாணத்தை உங்கள் முகத்திலேயே வீசி அடிப்பேன். அதோடு உங்களையும் தூக்கி எறிவேன். அப்பொழுது லேவியோடு நான் செய்து கொண்ட உடன்படிக்கை நிலைத்திருக்கவே அக்கட்டளையை உங்களுக்கு தந்தேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று சொல்கிறார் படைகளின் ஆண்டவர். நான் அவனோடு செய்து கொண்ட உடன்படிக்கை வாழ்வும் அமைதியும் தரும் உடன்படிக்கை. எனக்கு அவன் அஞ்சி நடக்கவே அவற்றை அவனுக்கு அளித்தேன். அவனும் எனக்கு அஞ்சி நடந்தான். என் பெயருக்கு நடுங்கினான். மெய் போதனை அவன் வாயிலிருந்து வெளிப்பட்டது. தீமை அவன் உதடுகளில் காணப்படவில்லை. அவன் என் திருமுன் அமைதியோடும் நேர்மையோடும் நடந்து கொண்டான். நெறிகேட்டிலிருந்து பலரை திருப்பிக் கொணர்ந்தான். ஒரு குருவின் உதடுகள் மெய்யறிவை காக்க வேண்டும். அவனது நாவினின்று திருச்சட்டத்தை கேட்க மக்கள் அவனை நாட வேண்டும். ஏனெனில் படைகளின் ஆண்டவருடைய தூதன் அவன். நீங்களோ நெறி தவறி நடந்தீர்கள். உங்கள் போதனையால் பலரை இடறி விழச் செய்தீர்கள். லேவியரோடு நான் செய்து கொண்ட உடன்படிக்கையை பாழாக்கி விட்டீர்கள் என்று சொல்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆதலால் நானும் உங்களை மக்கள் அனைவர் முன்னிலையில் இழிவுக்கும் தாழ்வுக்கும் ஆளாக்குவேன். ஏனெனில் நீங்கள் என் வழிகளை பின்பற்றி ஒழுகவில்லை. உங்கள் போதனையில் ஓரவஞ்சனை காட்டினீர்கள். இறைமக்களின் நம்பிக்கை துரோகம். நம் அனைவருக்கும் தந்தை ஒருவரன்றோ? நம்மை படைத்தவர் ஒரே கடவுளன்றோ? பின்னர் ஏன் நாம் ஒருவருக்கொருவர் நம்பிக்கை துரோகம் செய்கின்றோம்? நம் மூதாதையரின் உடன்படிக்கையை ஏன் களங்கப்படுத்துகிறோம்? யூதா நம்பிக்கை துரோகம் செய்தான். இஸ்ரேலிலும் எருசலேமிலும் அருவருப்பானவை நடந்தேறின. ஏனெனில் ஆண்டவர் விரும்பிய தூயகத்தை தீட்டுப்படுத்திவிட்டு யூதா வேற்று தெய்வத்தின் மகளை மணந்து கொண்டான். இதை செய்பவன் எவனாயிருந்தாலும் அவனுக்காக சான்று பகர்வனோ, மறுமொழி கூறுபவனோ, படைகளின் ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வருபவனோ இல்லாதபடி யாக்கோபின் கூடாரத்திலிருந்தும் ஆண்டவர் அழித்து விடுவாராக.
நீங்கள் செய்யும் இன்னொன்றும் உண்டு. ஆண்டவரது பலிபீடத்தை கண்ணீரால் நிரப்புகிறீர்கள். உங்கள் காணிக்கையை ஆண்டவர் கண்ணோக்காததாலும் அதை விருப்புடன் ஏற்றுக்கொள்ளாததாலும் நீங்கள் ஆண்டவரது பலிபீடத்தை அழுகையாலும் பெருமூச்சுகளாலும் நிரப்புகிறீர்கள். இதற்கு காரணம் யாது என்று வினவுகிறீர்கள். காரணம் இதுவே: உனக்கும் உன் மனைவிக்கும் உன் இளமையில் நிகழ்ந்த திருமணத்திற்கு ஆண்டவர் சாட்சியாயிருந்தார். அப்படி இருக்க உன் துணைவியும் உடன்படிக்கையால் உன் மனைவியுமான அவளுக்கு நீ நம்பிக்கை துரோகம் செய்தாயே. உங்களை ஒன்றாக இணைத்தவர் அவரே, வாழ்வின் ஆவியும் அவரே. அவர் நாடுவது தம் மக்களாக வாழும் குழந்தைகளை அன்றோ? ஆதலால் எவனும் தான் இளமையில் மணந்த மனைவிக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாதிருப்பதில் கவனமாயிருப்பானாக. ஏனெனில் மனமுறிவை நான் வெறுக்கிறேன் என்கிறார் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர். மனமுறிவு செய்கிறவன் வன்முறையை மேலாடை கொண்டு மறைக்கிறான் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆகையால் எச்சரிக்கையாயிருங்கள், நம்பிக்கை துரோகம் செய்யாதீர்கள். தண்டனை தீர்ப்பு அண்மையில் உள்ளது. உங்கள் பேச்சுக்களினால் ஆண்டவரை சோர்வடைய செய்யாதீர்கள். எவ்வகையில் அவரை நாங்கள் சோர்வடைய செய்தோம் என்று வினவுகிறீர்கள். தீச்செயல் புரிவோர் அனைவரும் ஆண்டவர் கண்ணோக்கில் நல்லவரே, அவரும் அவர்கள் மட்டில் பூரிப்படைகிறார் என்று சொல்கின்றீர்கள். அல்லது நீதியின் கடவுள் எங்கே என்று கேட்கிறீர்கள். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.